பூதத்தாழ்வார் மற்றும் போய போய ஆழ்வார்கள் மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்று குறி குறிப்பது வழக்கம்.
ம், வெரி குட். நீங்களும் படிங்க.
ம்
திருநாவலூரைச் சேர்ந்த சடையனார் என்ற நாயனாரின் மனைவி இசைஞானியார் மூன்றாவது பெண் நாயனார் ஆவார். அறுபத்து மூன்று நாயன்மார்கள் பெயர் பட்டியல்: அதிபத்தர், அப்பூதியடிகள், அமர்நீதி நாயனார், அரிவட்டா அரிவாட்டாயர், ஆனாய நாயனார், இசைஞானியார், இடங்கழி நாயனார், இயற்பகை நாயனார், இளையான்குடி மாறர், உருத்திர பசுபதி நாயனார், எறிபத்த நாயனார், ஏயர்கோன் காழிகா காழிக்காமர், ஏனாதிநாதர், ஐயடிகள் கா காணத்தர் கோன் கான கணாதர், கணம்புல்லர், கண்ணப்பர், க கலிய நாயனார், களப்பிரர், கழற்சிங்கர், காரி நாயனார், காரைக்கால் அம்மையார்.
டைம் ஆயிடுச்சு சார்.
ஓகே, அப்படியே நெக்ஸ்ட்டு. ஆ.
சரி, விட்டுருங்க.
உடன் பணியும் கணினி ஆய்வாளர் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மிக சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தியிருக்கு. நீங்கள் உறுதிமொழி எடுத்தீங்க. உறுதிமொழின்னா என்ன? என்ன சொல்லுவோம் நாம்? சத்தியமாக நான் எடுக்கல அப்படின்னு பேசுனீங்க இல்லையா? ஏய், நீ தானே எடுத்த அப்படின்னா, இல்லை இல்லை நான் சத்தியமாக நான் எதுவுமே எடுக்கலப்பா அப்படின்னு பேசுவீங்களா இல்லையா? பேசுவீங்களா இல்லையா? பேசுங்க என்கிட்ட. ஆ, அதுதான் உறுதி. உறுதியாக நான் இந்த கடமைகளை எல்லாம் செய்வேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, என்னென்ன பண்ணீங்க? நான் எல்லோரையும் நேசிப்பேன், எல்லாருக்கும் உதவுவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க இல்லையா? அதை கடைப்பிடி எப்படி கடைப்பிடிக்கலாம்? இப்போ போயிட்டுருக்கீங்க, ஒரு ரோட்டில் கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு வயசான பாட்டி இருக்குது, பஸ்ஸாக போயிட்டுருக்கு, வண்டி போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் கடக்க முடியலன்னா அவங்கள கையை பிடிச்சிட்டு அந்த புறம் போய் விட்டிங்கன்னாவே அது ஒரு உதவி. இந்த மாதிரி எது கண்ணில் படுகிறதோ, மற்றவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை உடனே செய்யப்படும். அதுதான் இதனுடைய பிரதான நோக்கம். நல்லா செஞ்சிட்ருக்கீங்க, வாழ்த்துக்கள். அது இல்லாமல் வினாடி வினால நல்ல ப்ரைஸ் எடுத்திருக்கீங்க. உங்கள் பள்ளி சிறப்பாக இருக்குது. உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
இதே மாதிரி எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரும் நல்ல ஃபஸ்ட் ரேங்க்கு, எல்லாத்துலேயும் முதலிடம் பெற்று இந்த பள்ளிக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெயர் பெற்று அவங்களுக்கெல்லாம் வாங்கி தரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.